எடுக்கிறதுக்காகவே விட்ட மாதிரி லைனுக்கு நல்லபடியாக முளைச்சி எங்களுக்கு அங்கே தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. இங்கால ஒரு ஈரப்பிலாக்கா அதே மாதிரி காட்டுங்க. குத் என்னன்னு சொன்னா இந்த கொண்டாங்க காட்டித்தான்.
ஒரு புதுசா ஒரு இது செய்ய போறோம். க
புதுசா எது ஒரு எது செய்ய போறோம்?
கடையில வாங்குற சாமான் பாரு என்னம்மா. Hi hello hi hi hello வணக்கம், welcome to S S A vlog channel.
hi,
இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு இது செய்ய போறோம். க
புதுசா எது ஒரு எது செய்ய போறோம்?
கடையில வாங்குற சாமான் பாரு என்னம்மா.
என்ன செய்ய போறோம்?
பிஞ்சு பிளாக்கால சம்பல் செய்ய போறோம்.
என்னத்துல?
பிஞ்சு பிளாக்கால சம்பல் செய்ய போறோம்.
ஓகே, அஸ்மி சொன்ன மாதிரி தான் நாங்க வந்து பிஞ்சி பிளாக்காயில வந்து சம்பல் செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்?
பெரியம்மா
டம்பல் டம்பல் பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி சொன்ன மாதிரி தான் நாங்க வந்து பிஞ்சு பிளாக்காயில வந்து சம்பல் செய்ய போறோம். அது வந்து ஒரு புதுவிதமான ஒரு இது, எங்களோட சேனல் இது வரைக்கும் போட்டுறாத ரெசிபின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக்காயின்னு சொன்னால் நாங்கள் போய் கடையில் வாங்க போகிறோம். இல்லை உங்களுக்கு தெரியும், எங்களை விட்டு எல்லா கூடுதலான மரங்கள் வந்து வீட்லேயே இருக்கிறபடியாக நாங்கள் வீட்லேயே வந்து பிடுங்கி செய்ய போகிறோம். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஞ்சு பிளாக்காய் வந்து எங்களோட வீட்டில் உள்ள மரத்தெல்லாம் பிடுங்க போகிறோம். இப்போ போய் முதல்ல பிடுங்கி கொண்டு வந்து செய்வோம். ஓகே அசுவேசன், வாங்க போய் எங்களுடைய பிளாக்கா வந்து பிடுங்கி கொண்டு வரோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் பாருங்க, பச்சை பசையிலண்டு கமு வந்து நிற்குது. எங்களுக்காகவே இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே விட்ட மாதிரி லைனுக்கு நல்லபடியாக முளைச்சி எங்களுக்கு அங்கே தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. இங்கால ஒரு ஈரப்பிலாக்கா அதே மாதிரி காட்டுங்க. குத் எத்தனை தான் காட்டிட்டு தான் ஒருக்கா காட்டுங்க. இப்படி சுற்றி வேற அப்படியே மழை டைம்ல வர ஒரு பச்சை பசையிலன்று உண்மையாக பார்க்க கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ நாளும் சரியான வெயிலாக கிடந்தா ஆனால் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. வாங்க போய் புழுங்கிட்டு வருவோம் வாங்க. இதில் வந்து கமுகு நிற்கிதுங்கட. இங்கே வந்து பாருங்கள்,
அந்த இடத்துல அங்கே வெயில் என்றபடியாக நாங்கள் இப்போ லொக்கேஷன் மாற்றிட்டோம்.
வந்து அம்பர்லங்காய்.
அந்த ஸ்டூலையோ
கொட்டி தான் கொடுத்துட்டாங்க.
இதில் வந்து பாருங்க இவ்வளோ ஈர பிளாக்கா நிற்கிதுண்டு. ஓகே, அப்படியே போய் நாங்கள் எங்களுடைய பிலா மரத்தில் பிலாக்காவை வந்து பிடுங்குவோம். வாங்க, பிஞ்சு பிலாக்கா தான் எங்களுக்கு வேணும். அதனால் இந்த மரத்தை நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம். சரியா? என்ன செய்ய போகிறோம்? இந்த பிலாக்கா பிடுங்குவோம். சரி, பிஞ்சு பிலாக்கா வேணும். இதாக பிஞ்சா இருக்கா காணும். இது
இது
இல்லாட்டி அது ஏதாவது ஒன்று பிடுங்கணும். எது பிடுங்குவீங்க?
அதை பிடுங்குவோம். அது என்ன கொக்க தெரியாது, அதை பிடுங்குவோம்.
ஆ, மேலே இருக்குது கொக்கு தடி.
அந்த
எங்க கொக்கு தடியில் கத்தி கட்டணும்.
கட்டி கிடந்தது போல இருக்கு கட்டி.
ஓகே சேசம் பிடுங்க. உங்களோட பிலாக்கா விழுந்துட்டு இதை எடுப்போம். பார்த்தீங்களா பிலாக்காயை? இந்த டைம்ல ஒரு பாட்டு ஒன்று போடணும். யாரு இவன் யாரு இவன் கள்ள தூக்கி போறானேண்டு. ஓகே, பார்த்தீங்களா எங்களுடைய பிஞ்சு பிலாக்கா வந்து நல்ல ஒரு அள அளவாக இருக்குது, வந்து அளவான சைஸ்லேயும் இருக்குது. இதை வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிலாக்கா வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் முதல்ல பிலாக்கா வெட்ட முதல் கத்திக்கு வந்து எண்ணெயை பூசுவோம். பிலாக்கா வெட்டுறதுக்காண்டே ஒரு கத்தி வச்சிருந்தாங்க இல்லாமா. எண்ணெய் வந்து கைக்கு பூசுவோம். அதுக்கு முதல் எண்ணெய் இல்லை அம்மா வாங்க போகிறா. கைக்கு நல்லா பூசி போட்டு அப்போ தான் பால் ஒட்டாது. ஓகே, இப்போ நாங்கள் கட் பண்ணுவோம். கீழே வந்து நான் துணி கொண்டு வச்சிருக்கேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னு சொல்லுங்கள், பால் வந்து கீழே ஊற்று பட்டுருண்டு. நல்ல பிஞ்சு பிலாக்காய் பாருங்கள். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த பிஞ்சு பிலாக்காயில் வர பால் எல்லாத்தையும் நாங்கள் வந்து துடைச்சி எடுப்போம். ஓகே, இப்போ நான் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி பால் துடைச்சிட்டேன். அது பால் அப்படி வந்தோன்னு இருக்கும். இதை வந்து நான் வந்து வட்டம் ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ண போகிறேன். எங்களோட விட்ட பன்னெண்டு மணிக்கு தான் கோழி ஊவுது. என்னென்னு சொன்னால் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் மூன்று துண்டுகள் தான் அடிச்சிருக்கேன் சம்பளுக்காகத்தான். அப்போ சம்பளுக்கு எனக்கு வந்து மூன்று துண்டுகள் காணுமென்றபடியாக வெட்ட போகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நாங்கள் இதே மாதிரி வந்து இந்த தோல் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். ஓகே, இப்போ வந்து இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சின்ன சின்ன துண்டுகளை வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம். சரியா?
இதை விட சின்ன வெட்டணும்.
இப்படி சின்ன சின்ன துண்டுகளை வந்து நாங்கள் வெட்டி போடுவோம். ஓகே, இதை நாங்கள் வந்து சட்டிக்க போட்டு கழுவ போகிறோம்.
கடைக்கு விட்டா நடந்து போனாலும் பரவாயில்ல.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக நாங்கள் வந்து பிளாக்கா கூடுதலாக வந்து பிளாக்கா வெட்டுறதான் கஷ்டமாக இருக்கும். மலை மலை நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து இந்த சம்பளுக்கு வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம்.
மிக்சியில் வந்து செத்தல் மிளகாய் வந்து அடிச்சிட்டு வந்திருக்கேன். அதை வந்து கட்டத்தூள் ஆக்கிட்டு வந்திருக்கிறேன். கட்டத்தூள் தேவை. மற்ற வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மற்ற வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம். மற்ற வந்து ஒரு தேசிக்காய், மற்ற வந்து தேங்காய் உடைச்செல்லாம் வச்சிருக்கேன். தேங்காய் திருவோணம் இந்த சம்பலுக்கு. ஓகே, இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மஞ்சள் தூள், உப்பு. அப்படியே வாங்க. இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் வந்து இந்த ஈரப்பிலாக்காய் வந்து நாங்கள் அவிய விட போகிறோம். ஓகே வாங்க. அதுக்கு வந்து பிலாக்காய் வந்து இதில் போடுவோம் சட்டியில். இது பார்த்தீங்களா பிஞ்சி பிலா கொட்டை நல்லா இருக்கு அவிய. ஓகே, இப்போ வந்து பிலாக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு இதில் வந்து நாங்கள் உப்பு மஞ்சள் தூளும் போடுவோம்.
குண்டங்காயில் ஊற்றி கருவாடம் போட்டு
மஞ்சள்
குண்டங்காய் இருக்குல்ல, குண்டங்காய் குண்டங்காய் தெரியுமா?
மஞ்சள் அதோட வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு
குண்டா நான் வேலை செய்ய தான்
இதை போட்டு நாங்கள் வந்து அடுப்பில் வைப்போம்.
குண்டங்காய் இருக்கல.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த மஞ்சள் உப்பு போட்டிருக்கு தானே, அதை வந்து நாங்கள் இப்போ வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பு நல்லா வந்து எரியுது பாருங்க. மஞ்சள் உப்பும் போட்டு இதை மூடி விடுவோம், நல்லா அவியட்டும். ஓகே ஓகே இப்போ வந்து அது அவிஞ்சோன் இருக்கட்டும். நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம் அஸ்மி? தேங்காய் திருவ போகிறோம். அஸ்மி தான் என்ன தேங்காய் திருவி தர போகிறா.
அம்மா
என்ன அம்மா நாங்கள் அம்மா
வந்தோடனே நீங்களே தேங்க தெரியுங்க.
ஆ கை கவனம் கை. ஆ ஆ
அம்மா நீங்க முதல் முதல் பாருங்க வேலை உங்களோட அலுவலை.
எந்த அலுவலை பார்க்கட்டா?
ஓ நாங்க
தேங்காய் திருவினா தான் எந்த அலுவல் மிச்சம் எல்லாம் பார்க்கலாம். நான் இங்கே கொண்டாங்களே, நான் தேங்காய் திருவ பழகி தரேன் உங்களுக்கு. கொழும்புங்களேன். தேங்காய் திருவோம். அதுக்கு முதல்ல அவங்களுக்கு தேங்காய் தரட்டான். இங்கே நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு துண்டு கொடுத்தா சாப்பிட்டு கொண்டு இருப்போம் பக்கத்தில். வேணாமா? ஆ ஓகே. அஸ்மி தேங்காய் எப்படி தெரியுமா திருவ இப்படி வச்சு
ம் ஓ தெரிஞ்ச
தெரியுமா?
ம் அம்மே
ஓய் கொஞ்சம் பாருங்க, பக்கத்தில் இன்றைக்கு சமைக்கிறோமோ இல்லையோ, இன்றைக்கு தேங்காய் முடிஞ்சிடும். என்ன நாங்களும் சாப்பிடுவோம்.
ம் ம்
இப்போ எல்லாரும் ரெண்டு பேரும் என்ன தெரியுமா செய்ய போறாங்க? அடிச்சு கிளைக்க போறோம்.
ம்
கொண்டாங்க கரெக்டான்.
வந்து பார்ப்போம். பாருங்கள், இது வந்து நல்லா இன்னும் அவியணும், அவியட்டும் நல்லா இந்த தண்ணியில். ஓகே, இப்போ வந்து அது அவிஞ்சு கொண்டு இருக்கிற கேப்பில் நாங்கள் வந்து இந்த சம்பலுக்கு வந்து வெங்காயத்தை வெட்டுவோம். வாங்க, இப்படி நாங்கள் வந்து சின்ன சின்னனா சம்பலுக்கு சின்ன சின்ன அப்படி கட் பண்ணுவோம். ஓகே, இதே மாதிரி சின்ன நாவை வந்து எல்லாத்தையும் நாங்கள் கட் பண்ணி எடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ண போகிறேன். அதையும் சம்பலுக்கு வந்து சின்ன சின்னனா ஆமாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா அவிஞ்சு வந்துட்டு பாருங்க. இங்கே இந்த ரெண்டோட இதானே இது வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு இதை வந்து நாங்கள் இறக்க போகிறோம். சரியா? இறக்கம் இதை நாங்கள் வடித்து எடுப்போம். ஓகே, பார்த்தீங்களா?
ம்.
சரி, ஓகே வாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து முதல்ல எப்படி சாம்பல் செய்கிறேன் பாப்போம். வாங்க, முதல்ல வந்து இதுக்கு நான் வந்து தேங்காய் பூ போடுறேன். தேங்காய் பூ, கட்டத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு.
ம் அதுக்கும் போட்டு நீங்களா உப்பு?
ஓகே, இப்போ அந்த உப்பு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணுவோம் சம்பளை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை நல்லா இதை இப்படி வந்து நசிச்சு வந்து எடுப்போம். இதை பார்க்க என்ன மாதிரி இருக்குது சுவேசன் உங்களுக்கு?
இது பிலாப்பழம் மாதிரி, பிலாக்காய் மாதிரி.
பிலாக்கா மாதிரியா இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் சாப்பிடுவாங்க.
ம் இல்லை உரைச்சி மாதிரி இல்லையா உங்களுக்கு?
நம்ம
சிக்கன் மாதிரி, அவிச்ச சிக்கன் மாதிரி.
இதை பார்க்க
ஓ இல்லையோ? இல்லையான்னு சொல்லிங்களே நீங்கள்.
ம் நல்லா பின்னைங்க.
ம் நல்லா தான் இதை வந்து இந்த இதுகள் இல்லாமல் இந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். கையால் வந்து செய்வோம். நீங்கள் பார்க்காங்க கரண்டி வச்சு செய்யலாமாண்டே. எந்த சாப்பாடு வந்து நாங்கள் செய்யக்க வந்து கையால் செய்யக்க தான் அந்த ஒரு டேஸ்ட் கொண்டு வரும். நல்ல வடிவாக இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாக்கா பாருங்க, இந்த இதெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த சம்பளை வந்து இதுக்கா போட்டு சம்பளுக்காக தான் பிளாக்கா இருந்தது. இப்போ வந்து இதுக்கு நாங்கள் தேசி புளி விடுவோம். விட்டுட்டு நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, எங்களுடைய பிலாக்காய், அதாவது வந்து பிஞ்சு பிலாக்காய் தேங்காய் பூ சம்பல் ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிஞ்சு பிலாக்காய் தேங்காய் பூ சம்பல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பாடை வந்து பாருங்க ஒருக்கா வாங்க, எங்களுடைய சாப்பாடை பாருங்க. வீட்டில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பீட்ரூட் வெள்ளைக்கறி, மற்ற வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளார சம்பல், வெள்ளார சம்பல். இது என்னது இது போலடாக்கு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன முருங்கைக்காய் குழம்பு. ஓகே, அப்படியே எங்களுடைய ஈர பிலாக்கா சி எங்களுடைய பிலாக்கா சம்பல் இப்போ வந்து நாங்கள் போட்டு சாப்பிட போகிறோமே. ஓகே, நான் இப்போ வந்து முதலாவது விதுவுக்கு தான் போட போகிறேன். இது சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிட போகிறீங்களா? இது
ம்.
ம் சாப்பிட்டு பாருங்கள்.
ம் ம் வந்து சும்மா சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, உண்மையா நல்லா இருக்கு.
நாங்கள் இப்போ இந்த சோறோட குழச்சி சாப்பிடுவோம்.
ஒரு சிங்கிளாக செய்யற மாதிரி இருக்குன்னா.
சிங்கிளாக்க செய்யலாம். ம் கூடுதலாக பிளாக்காலையா பிஞ்சு பிளாக்கா ஈர பிளாக்கெல்லாம் கூடுதலாக நாங்களும் கறி வைக்கிறாங்க. சிங்களாக்கள் கூடுதலாக செய்கிறது. ஆனால் இந்த சம்பல் வந்து உண்மையை சொல்ல போனால் சோறையும் விட வந்து உண்மையாக சுடேசன் சொன்ன மாதிரி ரொட்டிக்கு வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இந்த சம்பல் நிறைய தான் செஞ்சு வச்சிருக்கோம். நைட்டுக்கு வந்து ரொட்டின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். மற்ற பார்த்தீங்கன்னா உண்மையாக நல்லா இருக்குது. நீங்களும் வந்து இதே போல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். கட்டாயமாக நீங்கள் வந்து செய்யாட்டி ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்க, உண்மையாக நல்லா இருக்கும். அதுவும் வந்து ரொட்டி சுட்டு சாப்பிட்டு பாருங்க, அது இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். முடிப்போமா? இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் பாய்.